என்னக்கா என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு மரத்துக்கடியில் வர சொல்லிட்டீங்க?
ஏன் பாக்கியாக்கா, எப்போதுமே உங்கள் வீட்டில் தானே இருந்து கதை அடிப்போம். இன்னைக்கு என்ன புதுசாக அந்த மரத்து பக்கம்லாம் வர சொல்லியிருக்கிறியே?
அட நீ வேற, நேற்றுலேருந்து எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. அவள் வந்ததுலேருந்து அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே கடுப்பாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் சரி அத்தான் பொத்தான் அத்தான் பொத்தான்னு இந்த மனுஷன் தேனு தேனு தேனுன்னு உருகிட்டு கிடக்குறாரு. காலைல வேலைக்கு அனுப்புறதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிடுச்சுகளா, அவள் முன்னாடி எங்கிட்டு அவள் ஏதாவது நை நைன்னு பேசிக்கிட்டே இருப்பா. எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. சரி அதான் வீட்டில் இருக்க வேணாம், இங்கிட்டு மரத்தட்டில் காத்தாட உட்காருவோம் அப்படின்ட்டு தான் உங்களையும் வர சொன்னேன்.
ஏக்கா அந்த ஓட்டப்பள்ளி என்ன பண்றா? ரொம்ப டார்ச்சர் பண்றாளா என்ன? சொல்லுங்க, ஆளை பேசாம தூக்கிடுவோமா?
ஐயையோ நீ வேறடி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். 2 நாள் இருந்துட்டு அவளே போயிடுவான்னு நினைக்கிறேன். ஏன் கேட்குறியடி? நேற்று பார்த்தா அந்த மனுஷனை தொட்டு தொட்டு பேசுறது, கன்னத்தை கிள்றது, எனக்கு ஒன்றுமே பிடிச்சிக்கல கேட்டவழி. என்ன பண்ணுறதுனே தெரியல. 2 நாளும் கூட விடுறது சரிப்பட்டு வராதுன்னு தோணுது.
என்னது தொட்டு தொட்டு பேசுகிறாளா? ஆ சொல்ல வேண்டியதானே. அப்போ தான் கல்யாணம் ஆகலை, இப்போ தான் கல்யாணம் ஆகி பிள்ளை குட்டின்னு ஆயிடுச்சு, குடும்பம்னு ஆயிடுச்சுல. இப்போ என்ன தொட்டு பேசிகிட்டு இருக்கிற பழக்கம்? நீங்கள் இப்படி திட்டி விடுங்கக்கா, இதுக்காக இடம் கொடுக்காதீங்க பாக்கியாக்கா.
அட போடி, நான் என்னத்த சொல்றது. இந்நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறதுன்னு தெரியலையே. ஹலோ, யாரு? ஆ சொல்லுங்க அத்தை. என்னத்த நல்லா இருக்கிறீங்களா? ஆ சரி அத்தை, சரி அத்தை. ஆ எல்லாரும் நல்லா இருக்கிறோம். ஆமாம் ஆமாம், உங்கள் மகனுக்கு தான் 2 நாளாக ஜுரம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆ வேலைக்கு போயிட்டார், வேலைக்கு போயிட்டார். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு உடம்புக்கெல்லாம் பரவாயில்லையா? ஆ சரி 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 அத்தை. ஆமாம் ஆமாம், தேன்மொழி நேற்று தான் வந்திருக்கிறா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யார் உங்கள் மாமியாராக்கா?
ஆமாம் ஆமாம், அவதான் அவதான்.
பேசுங்க பேசுங்க.
ஆ சொல்லுங்க அத்தை, நீங்கள் சொல்லுங்க. ஒன்றும் இல்லை அத்தை, ஒன்றும் இல்லை அத்தை, ஏதோ பூனா மாதிரி சத்தம் போட்டுச்சு, அதனால தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி அத்தை. சரி ஊருக்கா? சரி அத்தை, இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்கள் வந்ததுக்கப்புறமா எத்தனை நாள் அத்தை ஆகும்? ஐயோ இல்லை அத்தை, சும்மா தான் கேட்டேன். இவ இருக்கணும்ல, அதுக்கு தான் நான் என்னன்னு பார்த்துட்டு ரூமெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். 2-3 நாள்னா பிரச்சனை இல்லை, எங்கள் கூடயே தங்கிக்குவா, அதுக்கு தான் கேட்டேன். ஐயோ என்ன சொல்கிறீங்க, ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுமா? இல்லை இல்லை, ஒன்றும் இல்லத்த, ஒன்றும் இல்லத்த. இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும். ஆ நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரி அத்தை, சரி. ஆ சரி அத்தை. ஆ நான் கூப்பிட்றேன், நைட்டு கூப்பிட்றேன். அவர் வந்ததுக்கப்புறம் பேச சொல்கிறேன். ஆ பிள்ளையெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துருங்க, நான் சாயந்தரமாக ஃபோன் பண்ணுறேன். இல்லைண்ணா வச்சிட்டுமா? ஆ வச்சிடுறேன் வச்சிடுறேன் அத்தை. உடம்பு பார்த்துக்கங்க, உடம்பு பார்த்துக்கோங்க.
என்னக்கா உங்க மாமியார் கிழவி என்ன சொல்லுது?
அட நீ வேறடி, இவ 2-3 நாள் போட்டி கட்டி கிளம்பிடுவான்னு பார்த்தா இந்த கிழவி என்ன சொல்லுதுன்னா, நான் ஊருக்கு போறேன், வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு மேலே ஆகும், அது வரைக்கும் தேன்மொழி அங்கேயே இருக்கட்டும் அப்படின்றா. இவளை வச்சு இந்த ஒரு நாளே என்னால் தாக்கு பிடிக்க முடியல, ஒரு மாசம் என்னடி ஒன்று போறேன்.
விடுங்கக்கா, பார்த்துக்கலாம். இவளை அடக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அண்ணனை அடக்குங்க. இவ தான் ஓவரா போயிட்டு இருக்கான். அண்ணன் நீங்கள் சொன்னால் கேட்பார்ல, அவரை வழிக்கு கொண்டு வந்துருங்க சரியா? அவரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இவளை பார்த்துக்கலாம். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க சரியா?
இல்லை நெட்டவள்ளி, கீதா, என் மாமியார் கிழவி ஃபோன் பண்ணவும் தான் எனக்கு விஷயமே புரியுது. இது என்னமோ சாதாரணமாக நடந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலை. என் மாமியாரும் இந்த தேன்மொழியும் கரெக்டாக பிளானை போட்டு தான் என் வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்கிறா. ஒரு மாதம். ஆமாம், இப்போல்லாம் தெரியுது என் கனவு பழிக்கிறதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு போல. ஆஹா, விட மாட்டேனே விட மாட்டேனே, நாளைக்கே இதுக்கு ஏதாவது ஒரு வழி கட்டணும்.
என்ன எல்லாரும் காலையிலேயே அப்படியே மரத்தடியில் உட்காந்துருக்க மாதிரி தெரியுது.
யாரு நம்ம உமாவா? வா வா, சும்மா தான் அப்படி காட்டாட உட்காந்துட்டோம்.
என்னடி உமா, ஆளையே பார்க்க முடியறதில்ல, கூட்டத்துக்கு வர்றதும் இல்லை, என்ன ரொம்ப பிஸியாக இருக்கியோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கீதாக்கா. எங்கே அதான் எங்கள் மாப்பிள்ளை தான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காருல, டெய்லியும் காலையில் 4 மணிக்கே எழுந்திரிச்சு 2 வேளையும் குளிச்சுட்டு சமைக்கிறதுக்கே நேரம் போக மாட்டேங்குது. பிள்ளைய வேற ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, அதனால தான் வர முடியல. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
அப்படியா, தம்பி மாலை போட்டிருக்குதா? சரி சரி, எப்போ சாமி மலைக்கு?
கார்த்திகை ஒன்றெல்லாம் மாலை போட்டுட்டாருக்கா. இந்த விரதம் இருந்துட்டு 45 நாள் முடிச்சுட்டு அப்படியே மலைக்கு கிளம்பிடுவாக்கா.
ஓ அப்படியாம்மா, சரி சரி சரி, உட்காரு, கொஞ்ச நேரம் பேசுவோம். இல்லை வீட்டில் வேலை கிடக்குதா?
இல்லைக்கா, அவருக்கு டெய்லியும் வாழை இலையில சாப்பிட்றாரு. இலை ஒன்றும் இல்லை, தீந்து போச்சு. இந்த அதனால தான் இந்த லட்சுமி அக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வாழை மரத்தில் ஒரு 4 இலை அறுத்துட்டு வரலான்ட்டு போயிட்டுருக்கேன். நான் அப்புறம் வர்றேன்க்கா.
ஆமாம் ஆமாம், லட்சுமி வீட்டுக்கு போனீங்கன்னா உனக்கு வாழை இலை கிடைக்கும். சரி நீ போயிட்டு வா.
சூப்பரு, இந்த ஐடியா சூப்பரா இருக்கே.
என்னத்தடி மேலே பார்த்துட்டு ஐடியா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க? நெட்டவள்ளி என்னது?
என்ன பாக்கியாக்கா, எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. இந்த உமா வந்துட்டு போகவும் தான் இந்த ஐடியாவும் டக்குன்னு வந்துச்சு. ஆமா, அண்ணன் மாலை போட்டிருக்கிறாரா இதுக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடியோ இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி வருஷம் வருஷம் போடுவார். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 2-3 வருஷம் போயிட்டு அதுக்கப்புறம் நின்றுட்டாரு, போகலையே. ஏண்டி, என்ன விஷயம்?
கார்த்திகை மாசம் தானக்கா, பேசாம ஐயப்பனுக்கு மாலையை போட்டு விட்டுருங்க, பாத்துக்கலாம்.
அடியே நெட்டவள்ளி பரவாயில்லையே, எனக்கும் கூட இந்த ஐடியா தோணல, நல்ல ஐடியாவா இருக்கே.
இந்த யோசனை எனக்கு தோணாம போயிடுச்சு பார்த்தியா? பேசாமல் மாலையை போட்டு மலைக்கு போயிட்டு வர வேண்டியதான்.
வீட்டில் ஆல்ரெடி சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வரட்டும், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்ன ஒன்று திடுதிப்புன்னு போய் மாலையை போடுங்க அப்படின்னா ஏதாவது சந்தேகம் கிந்தேகம் வந்துருமான்னு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது.
அட பாக்கியாக்கா, அதெல்லாம் ஒன்றும் வராதுக்கா. நீங்கள் போய் நைட்டு சொல்லுங்க. காலையில் கோயிலுக்கு குளிச்சு முழுகி கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க. பக்கத்தில் தான் ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, மாலையை போட்டு வந்துடுவோம். நாங்கள் கூட ரெண்டு பேரும் வந்துடுறோம். என்ன சொல்கிறீங்க?
சரி நெட்டவள்ளி, அப்போ போய் நான் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுறேன். குளிச்சு முழுகிட்டு நாங்கள் காலைல 5:30 6 மணிக்கெலாம் வந்துடுறோம். சரி நான் வரட்டுமா? நல்ல வேளை நெட்டவள்ளி இங்கே வந்ததுனால ஏதோ ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிது. சரி சரி நான் போயிட்டு வரட்டா கீதா? நெட்டவள்ளி வந்துடுறேன், போயிட்டு வரேன்.
சரி, இன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல வேலையை பண்ணியாச்சு. நல்ல யோசனையாக சொன்ன அந்த அக்காவுக்கும். சரி, இப்படி கையை கொண்டா எந்திரிக்கிறேன், வீட்டு பக்கம் போவோம்.
வா வா, சீக்கிரம் எந்திரி. மழை வர்ற மாதிரி இருக்குது. இந்த மேகம்லாம் நகர ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் போவோம். அதுக்கப்புறம் என் மாமியார் வேற கண்டமேனி கத்திட்டு கிடப்பா. வா வா.
ஏப்பா மாலை போட போறீங்கன்னு ஏப்பா ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லவே இல்லை நீ?
ஆமாம், ஏன் சொல்லவே இல்லை? அம்மாவும் சொல்லலை, நீயும் சொல்லலையா?
இல்ல கண்ணுங்களா, நேத்து நைட்டு தான் உங்க அம்மா எனக்கே சொன்னான்.
ஓ அப்படியா, திடீர் முடிவா? சரிப்பா சரிப்பா. ஆமா நம்மளெல்லாம் ரெடி ஆகியிருக்க சொல்லிட்டு அம்மாவை இன்னும் ஆளை காணோம்.
அவன் என்னைக்கு நம்ம கூட சீக்கிரமா கிளம்பி இருக்கிறா. பாக்கியா பாக்கியா, நேரம் ஆகுதுல, கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
வந்துட்டேங்க வந்துட்டேங்க. இதெல்லாம் எடுத்து வைக்க வேணாமா?
சரி, தேனி எங்க? தேனியை கூட்டிக்கிட்டு வர வேண்டியதானே?
அவ எதுக்கு இப்போ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நம்மளே போயிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. ஆமா, நெட்டவள்ளி கீதாலாம் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, வந்துட்டாங்களா?
காலையிலே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தா ரெண்டு பேரும் எடுக்கலை. மழைக்கு அதுக்கும் நல்லா இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்காளுங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம போயிட்டு வந்துடுவோம், போட்டு வந்துடுவோம். அப்புறம் அவளுக்கு வருவாளுக பார்த்துப்போம்.
சரி சரி சரி, வாங்க கிளம்பலாம். சாமி வணக்கம் சாமி.
சாமி சரணம் சாமி சரணம்
சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்பா.
சாமி. இந்தாங்க இதில் மாலை வேட்டி அப்புறம் பூ பழம் எல்லாமே இருக்குது சாமி.
வேட்டியும் துண்டா மட்டும் கொடுத்துருங்க, அவர் மாத்திட்டு வந்துடட்டும். தாம்பளை தட்டை என்கிட்ட கொடுத்துருங்க.
சரிங்க சாமி.
சரி, நான் அப்படியே ஓரமா போயிட்டு துணியை மாத்திட்டு வந்துடுறேன்.
ஐயப்பா சாமி சரணம் சாமி சரணம் சரணம் ஐயப்பா. இதுக்கப்புறம் நீதாப்பா எங்களுக்கு துணை.
நீங்க இதான் முதல் தடவை மாலை போடுறீங்களா? ஆல்ரெடி சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்களா சாமி? ஆல்ரெடி போட்டிருக்கேன் சாமி. போட்டுட்டு நான் மலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படிங்களா? அப்போ விரத முறையெல்லாம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி சாமி, சரி பார்க்கலாம். சாமி சரணம். சாமி சரணம். போயிட்டு வரேன் சாமி. வாங்க சாமி, வாங்க வாங்க. சாமி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்போ நான் வந்து ஆஃபீஸ்க்கு போகணும். இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நான் எப்பவும் போடுற பேண்ட்டு சட்டை போட்டுக்கலாங்களா? அதுவும் வந்து கருப்பு கலர் தான்.
அதெல்லாம் போட்டுக்கலாம் சாமி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சாமி.
எப்பாடா நல்லபடியாக வந்து மாலை போட்டாச்சு. இந்த நெட்டவள்ளியும் கீதாலும் வர வரன்ட்டு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. சரி தேனு தேனு, ஐயோ ஐயோ, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தானே இருக்கு. இதுக்கப்புறம் அத்தான் குத்தான் சொல்லுவேன் நீ. சாமி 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 சாமியை தவிர வாயில எதுவும் வரப்படாது.